அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். ஒரு பொண்ணுடைய ஜாதகத்துல முப்பது வயதுக்குள்ள திருமணம் அப்படிங்கறது நடக்கலைன்னா அவங்களுடைய வாழ்க்கையில, ஒரு பொண்ணு கேட்டாங்க, முப்பத்தஞ்சு வயசுல அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ஆட்டிசம் ப்ராப்ளம் இருந்தது. நான் என்ன பாவம் பண்ணேன், ஏன் எனக்கு இந்த ஆட்டிசம் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது, அப்போ அவங்க ஜாதகத்துல நாங்க நிறைய பார்த்த ஜாதகங்கள்ல இந்த ஆட்டிசம் குழந்தைகள் முப்பது வயசுக்கு மேல கருத்தரிக்கக்கூடிய பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் அந்த முப்பது வயசுக்கு மேல திருமண வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் ஒரு அதீதமான அழுத்தத்தோட திருமண வாழ்க்கையில மாமியார் நாத்தனார் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்துக்குள்ள சிக்கி இருக்காங்களோ, அந்த கன்சீவ் ஆகிற நேரம் அவங்களுக்கும் ஆட்டிசம் குழந்தைகள் பிறப்பதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு தாயினுடைய மனநிலையை பொறுத்து தாங்க குழந்தைகள் பிறக்கும். அப்போ காலாகாலத்துல ஒரு ஆரோக்கியமான ஒரு குழந்தை பிறப்பு எப்போ கிடைக்கும் தெரியுமா? அது கரெக்டா இருபத்தோரு வயசுல இருந்து அந்த முப்பது வயசுக்குள்ளதான் ஆரோக்கியமான குழந்தைகள் கிடைக்கும். அது தாண்டி பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஹெல்த்ல கூட ஆரோக்கியம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள். முப்பது வயசுக்கு மேல ஆயிட்டா பெண்களுக்கெல்லாம் சத்து குறைபாடுகள் வருதுன்னு நம்ம பார்த்திருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதே தான் நம்ம குழந்தைகள் கருவில் உருவாகக்கூடிய குழந்தைகளுக்கு சத்து வேணும்னா அந்த பெண்களுக்கு முப்பது வயசுக்குள்ள கட்டாயம் திருமணம் செய்யணும். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? ஜாதகம் படிச்சாதாங்க அதை புரிஞ்சுக்க முடியும். ஜாதகத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கோங்க. எந்த காலத்துக்குள்ள குழந்தை பிறப்பு இருந்தால் ஆரோக்கியமான குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறத உங்க ஜாதகத்துல, உங்க பிள்ளைங்க ஜாதகத்துல நீங்க பாத்துக்க முடியும். நன்றி.